எங்கள் வீட்டு வரலட்சுமி பூஜை செலப்ரேஷன் பாருங்கள். தாயாருக்கு அழகாக அலங்காரம் பண்ணி புடவையெல்லாம் கட்டி விட்டு தாயாரை நாம் தீப தூப ஆராதனையோட ஆராதனை செய்து தாயாரை அழைச்சி உள்ளே உட்கார வச்சாச்சு. இப்போ நாம் தாயாருக்கு தாயாருக்கு சக்கரை பொங்கலும் சுண்டலும் தான் நிவேதனமாக வச்சுருந்தேன். தாயாரை வந்து நாம் அழகாக அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு பூக்களால் எல்லாமே அலங்காரம் பண்ணியாச்சு. கு கிஃப்ட் கொடுக்குறவங்களுக்கெல்லாம் வரவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் அதுவும் தயார் செஞ்சு வச்சாச்சு. எல்லா பிளேட்லேயும் அதாவது ப்ளவுஸ் பிட்டு என்னென்ன வைக்கணுமோ அத்தனை பொருளும் தனித்தனியாக எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்தவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கும் இந்த இந்த ரிட்டன் கிஃப்ட்டு வந்து நின்றுட்டுருக்காங்க பாருங்கள். எங்கள் பேராண்டியும் ரொம்ப சுறுசுறுப்பாக அது இது எடுத்து போட்டுட்ருக்கான். முதல்ல கணபதி பூஜை. கணபதி பூஜையை நம்ம வந்து செஞ்சாச்சு. கணபதி வந்து போற்றிகளை நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி கணபதி பூஜையை நம்ம செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வம் பூஜையை செஞ்சு முடிச்சாச்சு. குலதெய்வத்தையும் கணபதியும் முதல்ல நினச்சி சாமி கும்பிட்றோம். நம்ம குலதெய்வம் வந்து நம்ம கூட நிற்கணும் எப்பயுமே. எந்த பூஜை செய்தாலும் குலதெய்வம் பூஜை முதல்ல செய்யணும். இந்த மாதிரி செஞ்சுட்டு தான் நம்ம அதை வந்து செஞ்சு முடிக்கணும். இப்போ வந்து லக்ஷ்மி தாயாருக்கு நூற்றி எட்டு போற்றிகள்லாம் சொல்லிட்டு அவங்க கனகதாரா ஸ்தோத்திரமெல்லாம் படிச்சுட்டு நம்ம வந்து அவங்களுக்கு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு அந்த மருதாணி இலையினால் எல்லாம் அர்ச்சனை செஞ்சுருந்தேன் தாயாருக்கு. அந்த மாதிரி செஞ்சு முடிச்சுட்டு அவங்களுக்கு தீபம் தூபம் காட்டி வந்தவங்களுக்கும் கற்பூர ஆராதனையெல்லாம் காட்டி காட்டிட்டோம். அவங்களுக்கும் கொடுத்தாச்சு. அவங்களும் வந்து அப்புறம் வந்தவங்களுக்கும் எல்லாம் ரிட்டன் கிஃப்ட்டு ஒன்று ஒன்றா அவங்களுக்கும் எடுத்து கொடுத்து கையில் கொடுத்துட்டு அவங்களுக்கு பிரசாதமெல்லாம் கொடுத்துட்டு அவங்க க வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டாங்க. அவங்க என்னுடைய மாங்கல்யத்துக்கு அவங்க வச்சு விட்டாங்க, அவங்களுடைய மாங்கல்யத்துக்கு நான் வச்சு விட்டேன். இந்த மாதிரிலாம் வச்சு மாறி மாறி வச்சுக்கிட்டோம் மாங்கல்யத்துக்கு மஞ்சள் குங்குமம். தாயாரின் ஸ்லோகங்கள்லாம் நான் என்னோட சேர்ந்து அவங்களும் சேர்ந்து எல்லாமே பாடினாங்க. எல்லாம் தாயாருக்கு பாட்டு பாடி எல்லாமே ஜாலியாக தாயாரை நல்லா நல்லபடியாக திருப்திகரமாக சாமி கும்பிட்டோம். எனக்கு இந்த வருஷத்து வரலட்சுமி பூஜை ரொம்ப திருப்திகரமாக இருந்தது. வரலட்சுமி விரதம் என்பது கணவனுக்கு நீண்ட ஆயுள் வேண்டியும் குழந்தை பாக்கியம் வேண்டியும் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் கிடைக்க வேண்டியும் சுமங்கலி பெண்கள் கடைபிடிக்கும் விரதம் ஆகும். ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தில் வரும் பௌர்ணமியில் அன்று வெள்ளிக்கிழமை வருகிறது. அன்ற அந்த நாளில் நாம் வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கிறோம். ஒவ்வொரு பெண்களும் இது அவசியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரதம். இது வந்து கணவனோட ஆயுளை நீடிக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பெண்களும் க கணவன் ஆயுள் நீடிக்க நீடிக்கும். அப்புறம் நம்மளுடைய மாங்கல்ய பலமும் கூடும். இது மாதிரி நம்ம செய்யலாம். திருமணம் ஆகாத பெண்கள் வந்து சி விரைவில் திருமணம் நடக்கணுங்கிறதுக்காக இந்த பூஜைகளில் கலந்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தாயாரை போற்றிகளை சொல்லி அவங்கள வந்து தூப தீப ஆராதனை காட்டி வந்தவங்களாம் மனதார வாழ்த்திட்டு போனாங்க, நல்லா இருக்கணும்னு சொல்லி. இதுதான் நமக்கு வந்து பெண்கள் நம்ம வந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயம். வந்தவங்களாம் நம்மளோட வயசில் பெரியவங்ககிட்ட நம்ம காலில் ஆசீர்வாதம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு, அப்புறம் எங்கள் மாமனார் கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு, இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் வந்தவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுத்து மஞ்சள் ம குங்குமம் மஞ்சளும் கொடுத்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கி திருப்திகரமாக இந்த பூஜையை நான் முடித்தேன். நீங்களாம் எப்படி செஞ்சீங்க, வரலட்சுமி விரதம் எப்படி கடைபிடிச்சிங்கன்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. என்னுடைய பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த விழாவுக்கு வந்து உங்களுக்கு பிடிக்கும் பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஒரு கமெண்ட்ஸ் கொடுங்க, அக்கா நல்லா இருக்குன்னு சொல்லி. நம் இல்லத்தில் என்னென்னைக்கும் செல்வாக்குக்கும் குறைவு இருக்கக்கூடாது, பணத்துக்கும் குறைவு இருக்கக்கூடாது, தன தானியத்துக்கும் குறைவு இருக்கக்கூடாதுன்னா ஒவ்வொரு பெண்களும் இது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். வரலட்சுமி விரதம் என்பது கர்நாடகா சைடு, தமிழ்நாடு சைடுன்னு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லுமே இப்போ கொண்டாடப்படுகிறது. இது ஒவ்வொரு பெண்களும் நம்ம வந்து முறையாக அந்த மாதிரி கடைபிடிக்கும் போது நமக்கு அத்தனை செல்வங்களும் வந்து சேரும் என்பது ஐதீகம். நோயில்லாத வாழ்வும் குறைவற்ற செல்வமும் கிடைத்து பதினாறு செல்வங்களும் கிடைத்து எட்டு லட்சுமியோடு பதினாறு செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். இதை நீங்கள் முறையாக கடைபிடிங்க. அப்புறம் வந்தவங்களாம் நல்லா சந்தோஷமாகவும் நம்மளை வாழ்த்திட்டு ரிட்டன் கிஃப்ட் வாங்கிட்டு அவங்களுக்கு பொங்கலும் சுண்டலும் எல்லாம் சாப்பிட கொடுத்துட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு நிம்மதியாக அவங்க போனாங்க. இது வந்து நமக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம். ஒவ்வொரு சுமங்கலி பெண்களுக்கிட்டையும் நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்குறது அது நம்மளுக்கு பெரிய பாக்கியம். அது தாயார்கிட்டயே நம்ம ஆசீர்வாதம் வாங்கின மாதிரி நமக்கு ஒரு எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருந்தது. அடுத்தது தாயாருக்கு புனர்பூஜை வீடியோவும் வரும், மறக்காமல் பாருங்கள். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி வரலட்சுமி விரதம் கடைபிடிச்சி தாயாரின் அனுகிரகத்தோடு நாம் அத்தனை செல்வங்களுக்கும் அதிபதியாக இருக்கணும்னு தாயாரின் நம்ம வந்து முழு ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கணும்னு நம்ம வேண்டி இந்த பூஜையை செய்யலாம். அம்மா தாயே வரலட்சுமி, என்னென்னைக்கும் என் இல்லத்தில் நீ நிலைத்து நிற்கணும். எங்களுக்கு செல்வத்துக்கு குறைவு இருக்கக்கூடாது, பணத்துக்கு.